வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவருடைய திறமைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் இது ஒரு பொன் மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள், இது ஒரு பொன் மாலை பொழுது. இது பாடல். படம் நிழல்கள். இசை இளையராஜா. பாடல் வரிகள் வைரமுத்து. பாடியவர் எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்கள். நடிகர்கள் நிழல்கள் ரவி, சந்திரசேகர், ராஜசேகர். இந்த பாடலை பாடியவர் ராஜசேகர். நாயகி ராது. வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இது ஒரு பாரதி ராஜா அவர்களின் படம். ஐந்து படங்களை தொடர்ந்து ஹிட் கொடுத்தவர். வணிக ரீதியாக தோல்வி அடைந்தது இந்த படம். எண்பதுகளில் வேலையில்லா திண்டாட்டம், சோசலிசம் என்று சித்தாந்த அமைப்பு உலவிக் கொண்டிருந்த காலம். இளைஞர்கள் நிராசை, மனக்கசப்பு, கோபம், ஏக்கம் இவற்றை வெளிப்படுத்திய படம். பாலைவனச்சோலை, வறுமையின் நிறம் சிவப்பு போன்ற படங்கள் இவற்றையே பேசின. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்த நிழல்கள் ரவி இன்டர்வியூக்கு சென்று சம்பந்தமில்லாத கேள்விகளை சந்தித்து அதன் மூலம் கோபமடைகிறார். சங்கீத கனவுடன் மிதக்கும் ராஜசேகர், கனவில் போதையில் வாழும் சந்திரசேகர், இவர்கள் வாழ்வில் குறுக்கிடும் ஒரு பெண். இந்த மூன்று இளைஞர்களும் நண்பர்கள். இவர்களை சுற்றி பின்னப்பட்ட ஒரு படம்தான் நிழல்கள். சாயங்கால நேர வெளிச்சம், அதே சமயத்தில் மனிதர்களின் முகங்கள் மாறுகின்ற வர்ணஜாலங்கள் ரசிக்கும் இளைஞனின் மன வெளிப்பாடுதான் இந்த பாடல். பாரதி ராஜா, இளையராஜா, வைரமுத்து, எஸ்பி பாலசுப்ரமணியம் போன்றவர்கள் சினிமா முகம் கொண்டு சென்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு தங்களை திறமையை உயரப்படுத்தி கொண்டவர்கள். இவர்கள் வெற்றி கூட்டணி பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறது. ஆனால் காலம் இவர்கள் யாவரையும் தனித்தனியாக பிரித்து விட்டதுதான் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. இப்பொழுது பாடலுக்கு செல்லலாம். இது ஒரு பொன் மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள். இது ஒரு பொன் மாலை பொழுது, ஆயிரம் நிறங்கள் ஜாலமிடும், ராத்திரி வாசலில் கோலமிடும், வானம் இரவுக்கு பாலமிடும், பாடும் பறவைகள் தாளமிடும், பூமரங்கள் சாமரங்கள் வீசாதோ. இது ஒரு பொன் மாலை பொழுது. வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எனக்கது சேதி தரும், ஒரு நாள் உலகம் நீதி பெறும், திருநாள் நிகழும் சேதி தரும். இது ஒரு பொன் மாலை பொழுது. பாடலை கவனியுங்கள். ஒரு இளைஞன் மாலை பொழுதினில் அங்கு பார்க்கும் காட்சிகளை, வானத்தில் ஏற்படும் மாற்றங்களை, தன் மன மகிழ்ச்சியை பாடலின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். இது ஒரு பொன்மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள். வானம் நாணுகிறதாம். ஏனென்றால் மாலை பொழுதில் மஞ்சள் நிறைய உடையை மாற்றி வேறு உடை பூணவிருக்கிறதாம். ஆயிரம் நிறங்கள் ஜாலமிடும். மாலை பொழுதில் மஞ்சள் நிறம், பிறகு செவ்வானம், பிறகு கருவானம், இப்படி மாறிக்கொண்டே இருக்கிற ராத்திரி வாசலில் கோலமிடும், வானம் இரவுக்கு பாலமிடும். வானம் இரவு நேரத்துக்காக பாலமிட்டு அழைக்கும். பாடும் பறவைகள் தாளமிடும். தங்கள் கூடுகளை நோக்கி பறந்து செல்கின்ற பறவைகள் தங்கள் குரல் எழுப்பி தாளமிடும். பூமரங்கள் சாமரங்கள் வீசாதோ. பூமரங்கள், பூவை சொரிகின்ற மரங்கள், சாமரங்கள் வீசாதோ. இது ஒரு பொன்மாலை பொழுது. வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எனக்கொரு செய்தி தரும். வானம் எனக்கு புத்தருக்கு கிடைத்த ஞானம் கிடைத்த போதி மரம் போன்றது. நாளும் எனக்கொரு செய்தி தரும். ஒவ்வொரு நாளும் எனக்கு வெவ்வேறு செய்திகளை தரும்.
கேள்விகளால் வேள்விகளை நான் செய்வேன், இது ஒரு பொன்மாலை பொழுது. கேள்விகளால் வேள்வி செய்வேன், இது ஒரு பொன்மாலை பொழுது. ஒரு நாள் உலகம் நீதி பெறும், திருநாள் நிகழும் செய்தி வரும், இது ஒரு பொன்மாலை பொழுது என்று அற்புதமான கவிதை வரிகளால் வைரமுத்து இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். இதை இளையராஜா அவர்கள் இசையமைத்து சிறப்பித்திருக்கிறார். எஸ்பி பாலசுப்ரமணியன் இனிமையான குரலில் இந்த பாடல் நிலைத்து நிற்கிறது. இந்த படம் தோல்வியடைந்தாலும் பாடல் இன்றும் நிலைத்து நிற்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.